நன்றிகள்.
தண்ணீர் குடித்து தண்ணீர் குடித்து தன்னுடைய எதிர்கால திட்டங்களை தெரிவித்த சகோதரி அவர்கள் மாவட்டத்தினுடைய தண்ணீர் பிரச்சனையை தீர்ப்பதாக தெரிவித்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கிறது. அடுத்து நம்மிடையே உரையாற்ற வருகிற வேட்பாளர் டாக்டர் kp Ramalingam ஐயா அவர்களை அன்போடு மேடை கலைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், மிக நீண்ட பொதுவாழ்வு அனுபவம் கொண்ட கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் பிறந்தவர். விவசாயம், எழுத்தாளர், பேச்சாளர், கால்நடை மருத்துவர் என பன்முக ஆளுமையாக திகழ்கிறார். அவருக்கு நல்லாடை அணிவித்து நாமக்கல் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் சிறப்பு சேர்க்கிறார்கள். அவருக்கு நூல்களை வழங்கி தமிழ்ச்சங்க மதிப்புறு தலைவர் அவர்கள் மேலும் பெருமை சேர்க்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலே பொது வாழ்வில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். மாநில அளவில் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். படிக்கிற கல்லூரி பருவத்திலேயே மாணவர் தலைவராக பல அமைப்புகளில் திகழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக நீண்ட அனுபவம் பெற்றவர். பதினோராவது லோக்சபாவினுடைய திருச்செங்கோடு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றிய சிறந்த அனுபவம் இவருக்கு உண்டு. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மேலாண்மை வாரிய உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை செயல்பட்டவர். தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவராக இரண்டாயிரத்தி பத்து முதல் பதினாறாம் ஆண்டு வரை மாநிலங்களவை உறுப்பினராக, இயற்கை நீர்வளங்கள் உற்பத்தி இயக்க தலைவராக, தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளராக, நாமக்கல் பாராளுமன்ற மாநில துணைத் தலைவராக மேலும் பல்வேறு பொறுப்புகளையும் ஏற்று செயல்படுகிற முன்னோடியாக முன்னோடியாக திகழக்கூடிய நாமக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர். தற்பொழுது நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு தான் நிகழ்த்த இருக்கிற சாதனைகளை நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்.
பேரன்புக்குரிய நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நாமக்கல் வேட்பாளர்களின் குரல் என்ற தலைப்பில் நாமக்கல் வட்டாரத்து ஆன்றோர்கள், சான்றோர்கள், கல்வியாளர்கள், இந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிறவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து குறிப்பாக அனைத்து சமூக அமைப்புகளும் ஒருங்கிணைந்து இது ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நம்முடைய நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற நமது வேட்பாளர்கள் எத்தகைய காரியங்களை நமக்கு செய்ய போகிறார்கள், அவருடைய திட்டம் என்ன, அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய செயல்திறன் என்ன என்பதை இந்த நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு முயற்சியை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக டாக்டர் குழந்தைவேல் அவர்கள் இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னை அழைத்த போது வாக்கு சேகரிக்க பணிகளை இன்னும் நான் தொடங்கவே இல்லை, ஆகவே எனக்கு நிரம்ப பணிகள் இருக்கிறது, வர இயலாது என்றுதான் முதலில் குறிப்பிட்டேன். இருந்தாலும் எத்தனையோ பணிகளை அவரவர்கள் சொந்த பணிகளை விட்டு இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய நாமக்கல் வாழ் பெருமக்கள், பெருமக்கள் என்று சொன்னால் சமுதாயத்தின் அடித்தள மக்களுக்கு உதவுகிற மக்கள், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழுகிற மக்கள், மற்றவர்களுக்கு உதாரணமாக தங்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை அமைத்துக் கொண்டவர்கள் ஒருங்கிணைந்து நடத்துகிற இந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு நாமும் ஒரு இருபது நிமிடம் முப்பது நிமிடம் சென்று விட்டு வருவதால் நமக்கொன்றும் குறைபாடு ஏற்பட்டுவிடப் போவதில்லை என்ற உணர்வோடு இந்த அமைப்பின் முக்கியத்துவம் கருதி இதை வழிநடத்துகிறவர்கள் தமிழ்ச்சங்கத்தின் சகோதரர்கள், மூத்த முன்னோடிகள் என்பதால் இந்த நிகழ்ச்சியிலே நான் பங்கு பெற்றிருக்கிறேன். நாடாளுமன்றத்திலே தேர்தலிலே நிற்பவர்கள், வேட்பாளராக நிற்பவர்கள் அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அறிந்து அந்த வட்டாரத்து மக்களுக்கு எத்தகைய ஏற்றத்தை உருவாக்கி தருவது, அவர்கள் என்ன சாதனைகளை செய்ய போகிறோம் என்பதையெல்லாம் கலந்து பேச வேண்டும் என்ற ஆவலில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் இப்பொழுது சந்திப்பது என்னுடைய வாழ்வில் எட்டாவது பொது தேர்தல், எட்டு பொது தேர்தல். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ராசிபுரத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கே நம்முடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைமை நிர்வாகி குறிப்பிட்டதைப் போல தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திருச்செங்கோடு மக்களவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர். ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து பதினாறு வரை மாநிலங்களவை உறுப்பினர். இடையிலே ஒரு முறை வாரிய தலைவர். அதற்கு முன்பே சின்னஞ்சிறு வயதிலே, இருபத்தி எட்டு வயதிலேயே என்னை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்தினுடைய மாநில மதிப்பீட்டுக் குழு தலைவராகவே என்னை நியமனம் செய்திருந்தார். என்னுடைய குழுவில் நான் தலைவராக இருந்த அந்த அமைப்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த உறுப்பினராக இருந்த ரகவான் கான் எல்லாம் உறுப்பினர், ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் சிவபெருமாள் உறுப்பினர், மார்க்கபந்து உறுப்பினர், இப்படி மிகப்பெரிய சான்றோர்கள் எல்லாம் உறுப்பினராக இருந்த கட்டத்தில் என்னை தலைவராகவே இருபத்தெட்டு வயதிலே எம்ஜிஆர் அவர்கள் நியமித்திருந்தார். நான் எதற்கு அதை குறிப்பிடுகிறேன் என்றால், நான் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் என்று சொல்லுவதை காட்டிலும் என் மனதில் இந்த வட்டாரத்தில் எது தேவையோ, இந்த மக்கள் வளர்ச்சியை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கு அந்த வளர்ச்சியை கொடுக்கிற பணியிலே நான் என்னுடைய சிந்தனையை பயன்படுத்தி என்னுடைய லட்சியத்தோடு அதை நான் நிறைவேற்றுவேன். நான் இதில் சொல்லுவதைப் போல இதை கொண்டு வருகிறேன் அதை கொண்டு வருகிறேன் என்று சொல்லுவதை காட்டிலும், காரணம் அப்படித்தான் என்னுடைய சிந்தனை இருந்தது. அப்பொழுது நான் மாநில மதிப்பீட்டுக் குழு தலைவராக இருந்தபோது வட மாநிலங்களுக்கு எங்களுடைய குழு பயணம் சென்றது. மேற்கு வங்கத்திலே ஜோதிபாசுவை சந்தித்தோம். பஞ்சாபிலே முதலமைச்சராக இருந்த தர்பாரா சிங் அவர்களை சந்தித்து அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய பசுமை புரட்சி, அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய வேளாண் வளர்ச்சி, அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய வேளாண் வளர்ச்சியிலே விஞ்ஞானத்தினுடைய ஈடுபாடு, இவைகளையெல்லாம் கண்டறிவதற்கு ஒரு நாள் முழுவதும் முதலமைச்சர் எங்களோடு இருந்தார். அமைச்சரவை ரெண்டு மணி நேரம் அந்த பஞ்சாபினுடைய அமைச்சரவை எங்களோடு கலந்து பேசுகிற நிகழ்வெல்லாம் நடைபெற்றது. கடைசியிலே டெல்லிக்கு வந்தபோது அன்றைக்கு சபாநாயகராக இருந்த பல்ராம் சாக்கர் எங்களை பார்த்து எங்களுடைய கூட்டம் முடிகிற தருவாயில் பிரதம அமைச்சரை பார்க்கிறீர்களா என்று கேட்டார். ஆமாம், பார்க்க விருப்பம்தான், ஆனால் எங்களுக்கு நாலு மணிக்கு விமானம், எப்படி பார்க்க முடியும், அவர் நேரம் தருவாரா என்று கேட்டபோது, இருங்கள், அரை மணி நேரம் காத்திருங்கள், நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று பல்ராம் சாக்கர் அன்றைக்கு சர்வ வல்லமை படைத்த பிரதம அமைச்சராக இருந்த பாரத பிரதமராக இருந்த திருமதி இந்திரா காந்தி அவர்களோடு நாங்கள் பேசுவதற்கு, அவரை பார்ப்பதற்கு, அவரோடு கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தினார். அவர் வீட்டிலே இருந்து நாடாளுமன்ற கட்டடத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பிரதம அமைச்சருடைய அறைக்கு வருவதற்கு ஒன்னே கால் மணி நேரம், இடையிலே ஒரு சின்ன நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு வருகிறார். ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட நிகழ்ச்சி, அதுக்கு ஒன்னே கால் மணி நேரம் இருக்கிறது என்று எங்களை அவருடைய அறையில், அவருடைய தனிச் செயலாளர் அறையிலே காத்திருக்க செய்தார்கள். அப்போது நினைத்தேன், பிரதமரை பார்க்கிறோம், ஏதோ போட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம், பிரதமர் பார்க்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, என்ன செய்வது, என்ன கேட்பது பிரதமரிடம் என்று அவருடைய தனி செயலாளர் அறையிலே உட்கார்கிற போது யோசித்த போதுதான் இந்த தனிச் செயலாளர் ஒரு பேப்பரை வாங்கினேன். ஏ ஃபோர் சீட் ஒரு பேப்பரை வாங்கி, இப்பொழுதெல்லாம் இருக்கிறது போல கம்ப்யூட்டர் டைப்பிங் கிடையாது, தட்டச்சு, டப்பு டப்பு டப்புன்னு இந்த பட்டன் அடிக்கிற தட்டச்சு. அதில் நான் ஒரு பேப்பரில் எழுதினேன். எழுதி பிஎஸ்ஸிடம், அவருடைய தனிச் செயலாளரிடமே இதை எனக்கு தட்டச்சு செய்து தர முடியுமா என்று கேட்டபோது அவர் தட்டச்சு செய்து தந்தார்கள். அதிலே கையெழுத்திட்டேன். என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சேலம் கரூர் இருப்பு பாதை அமைத்து தர வேண்டும் என்று எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாரத பிரதமர் இந்திரா காந்தியிடம் அன்றைக்கு நான் கோரிக்கை வைத்தேன். அது பத்திரிகையிலே அன்றைக்கே நம்முடைய தமிழ்நாட்டு பத்திரிகையிலெல்லாம் வந்தது. காரணம், தமிழ்ச்சங்கம் ஏதோ பேசுகிறான் என்று கருதிவிடக் கூடாது என்பதற்காக. இதோ பாருங்கள், அன்றைக்கு பத்திரிகையிலே வந்த செய்தி. சேலம் கரூருக்கு ரயில் பாதை ராசிபுரம் நாமக்கல் வழியாக இந்திரா காந்தியிடம் ராமலிங்கம் எம்எல்ஏ கோரிக்கை. ஆக எதற்கு இதை சொல்லுகிறேன் என்றால், அதற்கு பின்பு நான் தொண்ணூத்தி ஆறிலே நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தபோது அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ராமவிலாஸ் பஸ்வான் அவரிடம் பலமுறை கோரிக்கை வைத்து ஒரு கட்டத்தில் நான் மூப்பனார் அவர்களை அழைத்துக் கொண்டு போய் ராம்விலாஸ் பஸ்வானிடம் உட்கார்ந்து இந்த நிதிநிலை அறிக்கையிலேயே சேலம் கரூர் இருப்பு பாதை அறிவிக்கப்பட வேண்டும் என்று வற்புறுத்தியதன் அடிப்படையிலே தொண்ணூத்தி ஏழு நிதிநிலை அறிக்கையிலே சேலம் கரூர் இருப்பு பாதை அறிவிக்கப்பட்டது. அதற்கும் அத்தாட்சி வேண்டுமா? தருகிறேன். ராம்விலாஸ் பஸ்வான் என்னுடைய அறுபதாவது ஆண்டு மலரில் எழுதியிருக்கிறார். I have come to know that Sri Ramalingam has completed sixty years in his life. I know Sri Ramalingam from the year nineteen ninety-six when we worked together in the eleventh Lok Sabha. அதான் திருச்செங்கோடு நாடாளுமன்ற உறுப்பினர். I appreciate his sincerity and dedication to public cause. Sri Ramalingam used to come to me for the new railway line in his constituency. Ramalingam used to come to me for the new railway line in his constituency, Salem to Karur via Rasipuram, Namakkal. When I was the Minister of Railways, I announced that new railway line in nineteen ninety-seven railway budget. இதுதான். ஆக என்னை பொறுத்தவரை எது இங்கே தேவையோ, இந்த மக்களின் வளர்ச்சிக்கு எது தேவையோ, இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு எது தேவையோ அதை என்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இதை நான் உங்களுக்கு உதாரணமாக காட்டுகிறேன். முக்கியமாக நமக்கு மிக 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 முக்கியமான பிரச்சனை நம்முடைய நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி, குறிப்பாக நாமக்கல் சுற்றுவட்டாரத்தினுடைய பகுதி அதிகமான it's an educational hub.
இது ஒரு கல்வியாளர்கள் இருக்கக்கூடிய பகுதி, நிரம்ப படித்த மாணவர்கள் இளைஞர்கள் இருக்கக்கூடிய பகுதி. ஆனால் இங்கே இருந்து வெளி மாநிலங்களுக்கு ஐஐடிக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினராக வருகிறேன் என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டின் பிரதம அமைச்சராக நரேந்திர மோடி தொடருவார். ஆகவே உங்களுக்கு இந்த நாமக்கல் பகுதிக்கு ஐஐடி நிறுவனத்தை கொண்டு வந்து சேர்ப்போம். வெற்றி பெற்றால் என்பதல்ல, நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்ற உறுதியை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் உங்களுக்கு வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.